என் பணி செய்து கிடப்பதே, இந்த வார்த்தையை தான் முதல்ல. நம்ம வாழ்க்கையில வேலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கா பிடிக்காத மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா 70% பேருக்கு பிடிக்காத மாதிரி தான் அமையுது. நான் ஒண்ணு படிச்சேன் சார், ஆனா நான் ஒரு வேலை பார்க்கறேன் சார். நான் படிச்சதுக்கும் நான் வேலை பார்க்கறதுக்கும் சம்பந்தமே இல்லை. இது ஒரு பக்கம் புலம்புவாங்க, இருக்கா இல்லையா? ஒரு சிலர் சார் நல்ல வேலைன்னு தெரிஞ்சு வந்து உட்கார்ந்தேன் சார், ஆனா நாய்ப்படாத பாடுபடுறேன் சார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், சார் ரொம்ப வேலையா இருக்கேன்னு எளிமையா இருக்கலாம்னு இன்னொரு இடத்துக்கு வந்தேன் சார், ஆனா சுத்தமா வருமானம் இல்லை சார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், சார் சம்பளம் நிறைய தராங்கன்னு நினைச்சு போயிட்டேன் சார், வச்சு செய்யறாங்க சார் என் வாழ்க்கைய. இது ஒரு பக்கம். இதையெல்லாம் விட ஸ்பெஷல் பாயிண்ட் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, நான் நிறைய வருமானம் கிடைக்கிறோம் நிம்மதியா இருக்கலாம்னு வெளிநாடு போனேன் சார். எப்போ நான் அங்கேருந்து வெளியில வரப்போறேனே தெரியல. என் வாழ்க்கையை நான் அடமானம் வச்சு பல ஆண்டுகள் ஆயிட்டு சார், எனக்கு எல்லாம் போயிடுச்சு, நான் நிராயுதபாணியா நிக்கிறேன்னு ஒரு சாரார் ஒரு பக்கம். இதுக்கெல்லாம் விட இதை விட ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட் இருக்கு. கவர்மெண்ட் உத்தியோகம் தான் வேணும்னு நான் அரசாங்க உத்தியோகத்துக்கு போனேன் சார். பெரிய பெரிய பதவியெல்லாம் கிடைக்கும் நினைச்சேன் சார், ப்ரொமோஷன் கிடைக்கல ஒருத்தவங்க. சார் ப்ரொமோஷன்ங்கிற பேர்ல நான் இடம் மாறி இடம் மாறி எனக்குன்னு ஒரு இடத்த நான் பிடிக்கவே இல்லை சார் அப்படின்னு இன்னொருத்தவங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தவங்க வேலையிலையும் ஒவ்வொரு குறை. ஒரு வேலைய நாம என்னதான் நிம்மதியா திருப்தியா ஒரு வேலையை நம்ம பார்க்கலாம் நினைச்சாலும் பக்கத்துல உள்ள வேலை பார்க்க விட மாட்டான். நான் ஒரு உண்மையா இருக்கணுங்க அப்படின்னா பக்கத்துல உள்ள ஏன் நீ உண்மையா இருக்கிற அப்படின்னுவான். இல்லைன்னா அவனுடைய கதாபாத்திரம் நம்மளாயிடுவோம், நம்மளை வச்சு அவங்க எல்லாம் அரசியலே பண்ணிடுவாங்க. அப்ப நம்ம வேலையினால் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒருத்தவங்களுக்கு வேலை இல்லைன்னு பிரச்சனை, இன்னொருத்தருக்கு வேலை இருந்து பிரச்சனை. இது எல்லாம் எதனால நடக்குது, எந்த கிரகத்தினால் நடக்குது, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு உண்டா? இத பத்தி தான் பார்க்க போறோம். தொழில் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில் ஸ்தானம் அப்படின்னா லக்னத்திற்கு 10வது வீடு தான் தொழில் ஸ்தானம். உங்க லக்னம் என்னவோ அதிலிருந்து 10வது வீடு. இந்த 10வது வீடு சரியாக இருக்கணும். 10வது வீட்டுல நல்ல கிரகங்கள் இருக்கணும், சுப கிரகங்கள் இருக்கணும். அந்த 10வது வீட்டுல தர்ம சங்கடமான கிரகங்கள் இருக்கக்கூடாது. அந்த 10வது வீட்டுடைய இருக்கக்கூடிய கிரகத்துடைய பார்வையும் தவறாக படக்கூடாது. அந்த 10வது வீட்டை எந்தெந்த கிரகம் பார்க்குதுங்கிறத ரொம்ப முக்கியமா பார்க்கணும். இது எப்பெல்லாம் நடக்கும்? 10வது வீட்டை பார்க்கக்கூடிய கிரகத்துடைய தசாபுத்தி நடக்கும் பொழுது நல்லா இருக்கிற வேலையில டிசப்பாயின்மெண்ட் வரும்.
நல்லா இருக்கிற வேலையில டிப்ரெஷன் வரும், நிம்மதி கெட்டு போயிடும். ஏன்னா ஒரு கிரகத்துடைய பார்வை 10வது வீட்டை பார்க்கும்போது நாம என்னதான் புத்திசாலித்தனமா செயல்பட்டாலும் நம்ம சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஓனரை சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும், அதாவது முதலாளியை சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும், மேனேஜரை சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும்னு எதையாவது ஒண்ணு செய்ய போய் அது ஏதாவது ஒண்ணு ஆயிடும். நாமளே நம்ம மூளைக்கு ஐயோ மூளை இல்லாதவன் பேர் வாங்கி கொடுத்துட்டோமேன்னு யோசிக்க தோணும். இதை மட்டும் நான் செய்யாம இருந்திருந்தா அந்த மேனேஜர் எனக்கு ப்ரொமோஷனை கொடுத்துருப்பாரு, இந்த ஓனர் நமக்கு ஊதியத்தை உயர்த்திருப்பாரு, இதை போய் செஞ்சு இப்படி போயிட்டேனே. சில கட்சிகள்லாம் பார்த்திருக்கீங்களா, தலைமை கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லி ஒரு நாள் வாங்கி அதனால பாத்தீங்கன்னா கடைசி பதவிக்கு வந்தவங்க எல்லாம் இருப்பாங்க. ஏன்னா இது 10வது இடம். அதுதான் அந்த 10வது இடத்தை மட்டும் ரொம்ப கவனமா பார்க்கணும். அந்த 10வது இடத்தை எந்தெந்த கிரகம் பார்வை பார்க்குது, அந்த பார்வை பார்க்கிற கிரகத்தோட திசை இப்ப நடக்குதா, அதோட புத்தி நடக்குதா, நல்ல கிரகத்தோட பார்வைப்படுதா, கெட்ட கிரகத்தோட பார்வைப்படுதா. நல்ல கிரகத்தோட பார்வைப்பட்டதுன்னா நமக்கு ப்ரொமோஷன், நம்மளை தட்டிக்க யார முடியாது. அதே நமக்கு சாதகம் இல்லாத கிரகத்தோடைய பார்வைப்பட்டதுன்னா டி ப்ரொமோஷன், இதை தட்டவும் யாராலையும் முடியாது. முடிவை கடவுள் எடுக்கிறார். சரி, இப்படி எடுக்கிறாருன்னா அப்படியே விட்டுற முடியுமா நம்ம? ரொம்ப சிம்பிள், நல்லா தெரிஞ்சுங்க. உங்க மனசுல ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட் படும். நமக்கு அந்த கிரகத்துடைய தார்மீகமான எண்ணங்கள் உள்ள வரப்போகுதுன்னா, இப்போ 10வது இடத்தை ஒரு சூரியன்ற கிரகம் பார்க்கிறார் அப்படின்னு வச்சுப்போம். அந்த பார்க்கும்போது அவர் அந்த சூரியன் 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுக்கு புகழ கொடுக்க போறாருன்னா நீங்க எந்த காரியமும் பண்ணாம வீட்டுல உட்கார்ந்து இருந்தாலும் புகழ் கிடைச்சிரும். நீங்க அன்னைக்கு ஒரு நாள் வேலைக்கே போயிருக்க மாட்டீங்க. வேலைக்கு போயிருந்து நீங்க ஏதாவது செஞ்சிருந்து அன்னைக்கு ஆபத்து வந்திருக்க வேண்டியது. நீங்க வேலைக்கு போகாததுனால அந்த ஆபத்து அந்த கம்பெனிக்கு வராம போகும்போது அந்த கம்பெனி மட்டும் அங்க ஜெயிக்கும். அப்ப அந்த ஓனரு, அந்த முதலாளி, மேனேஜர் எல்லாம் உங்க வீடு தேடி வந்து பாராட்டுவாங்க. இது நீங்க பண்ணல, இது சூரியனுடைய விளையாட்டு, இந்த கிரகம். இப்ப புரியுதா? அதே நீங்க வேலைக்கு போயிட்டீங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க், கூடுதலா 2 hours work வேற எடுக்கிறீங்க, ரிஸ்க் எடுக்கிறீங்க, வீட்டுல உள்ள வேலையை கூட வேணான்னு சொல்லிட்டு வீட்டுல வீட்டுக்காரவங்களுக்கு பிரச்சனைகள் வர அந்த சண்டையை கூட எதிர்த்துக்கிட்டு ஓனருக்காக ஒர்க் பண்றீங்க. ஆனா அதே அந்த நேரத்துல ஒரு அந்த அதாவது பாத்தீங்கன்னா 10வது இடத்திற்கு ஒப்பில்லாத ஒரு கிரகம், ஒரு பாவம் கிரகமானது அந்த பார்வைப்படும் பொழுது நீங்க தேவையில்லாத கெட்ட பேரை சம்பாதித்து உங்களுடைய பதவி டீகிரேட் பண்ணும். இப்ப புரியுதா?
இப்போ இதெல்லாம் நம்ம எப்படி தவிர்க்கிறது? ஏதாவது பரிகாரம் பண்றதா, இல்லை இது என்ன செய்யலாம்? முதல் செய்தி, எதுவா இருந்தாலும் கடவுள் மட்டும் நமக்கு இன்டிமேஷன் கொடுப்பார். நல்லா தெரிஞ்சுக்கிங்க, கடவுளை மாதிரி நமக்கு இன்டிமேஷன் கொடுக்க யாருமே கிடையாது. அவரு தான் எல்லாருக்கும் இன்டிமேஷன் கொடுக்க கத்து கொடுக்கிறார். அதாவது பழைய படங்கள்லாம் பார்த்திருக்கலாம், நாரதர் வராருன்னா அங்க ஒரு கலகம் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அப்ப கிரகங்களுடைய நல்லது கெட்டது நடக்க போகுதுன்னா முன்னாடியே நம்ம வாழ்க்கையில அந்த விஷயம் தெரிய ஆரம்பிச்சிடும். இப்ப நான் முன்னேறணும், கடவுள் எனக்கு முன்னேறத்துக்கு வாய்ப்பு கொடுக்கிறார் அப்படின்னா என்னைய மீறி நான் நல்ல வார்த்தைகள்லாம் பேச ஆரம்பிச்சிருவேன். புரியுதுங்களா? நானே நல்ல வார்த்தைகளை அதிகமா பேச ஆரம்பிப்பேன். என்னுடைய மனசை நானே ரிலாக்ஸ் பண்ணிப்பேன். அப்படின்னா எனக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். இதே எனக்கு நேரம் நல்லா இல்லைன்னா நானே கெட்ட வார்த்தை பேச ஆரம்பிச்சிடுவேன், அபசகுணமான வார்த்தையெல்லாம் பேச ஆரம்பிச்சிடுவேன். அதுக்கு பிறகு நான் எல்லாரையும் கோபமா பார்ப்பேன், ஒரு கடுப்பா பார்ப்பேன், வெறுப்பா பார்ப்பேன். அப்ப எனக்கு கெட்ட காலம் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். நம்ம போய் jodhidam பார்த்து தசாபுத்தியை தெரிஞ்சுக்க வேண்டாம். இப்ப பாயிண்ட் புரியுதா? jodhidam பார்த்து தசாபுத்தியை தெரிஞ்சுக்க வேண்டாம். என் மூளை என்னுடைய இதயம் என்ன பேசுதோ அதை வச்சே நான் கண்டுபிடிச்சிடலாம். அப்ப நான் மனுஷனா பிறந்தனா, ஆறாம் அறிவு படைக்கப்பட்டனா, நான் எடுக்கக்கூடிய முதல் முடிவு, மணிகண்டா உன் நேரம் சரியில்லை, வார்த்தையை விடுற வேண்டாம், இந்த வார்த்தை இன்னொருத்தவங்களை ஹர்ட் பண்ணுது அப்படின்னு என் மனசுக்கு எனக்கு தெரிய ஆரம்பிச்சதுன்னா நான் ஜெயிப்பேன். அந்த கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும். இப்ப புரியுதா? அதே நான் என்னைய நான் கேட்கவே இல்லை, என் பேச்ச நானே கேட்கல, நீ பேசுறதா மணி கரெக்டு, நீ பேசுறதா மணி கரெக்டு அப்படின்னு அது சொல்ல சொல்ல நான் இன்னும் கோபமா பேச, இன்னும் வார்த்தைகளை விட அவங்கள ஹர்ட் பண்ண ஹர்ட் பண்ண கடவுள் நமக்கு பெரிய ஹர்ட் பண்ணுவான். பெரிய அளவுல அவனை விட்டு விலகிடுவோம். நம்ம காலையில நல்லா பூஜை பண்ணிருப்போம், நல்லா சாமி கும்பிடுவோம், நல்லா வீட்டை சுத்தமா வச்சுப்போம். திடீர்னு பாத்தீங்கன்னா பூஜை பண்றதை நிப்பாட்டுவோம். திடீர்னு பாத்தீங்கன்னா அதோட டைம் மாறும், அலட்சியம் ஆகும், எல்லாமே என்ட்ரி ஆகும். இப்ப கெட்ட கிரகத்தோட பார்வை உள்ள வருதுன்னு அர்த்தம். இப்பயும் கடவுள் இன்டிமேஷன் கொடுத்துருவாரு. உடனடியா நம்ம மாத்தணும், உடனடியா மாத்தணும். அதான் பிளான். எங்கேயும் போகணும். நம்ம செய்கைகளை திரித்து கொள்ள வேண்டும். செய்கைகளை திரித்து கொண்டால் கர்மாவை வெல்ல முடியும், தொழில் கர்மாவை வெல்ல முடியும். இந்த இடத்துலதான் தொழில் கர்மா வேலை செய்யும். அப்ப ஒரு வெளிநாட்டுல இருக்கீங்க, வேலை உங்களுக்கு செய்றீங்க, பிடிக்கல அப்படின்னா அந்த வெளிநாடு வேலைக்கு போனது நம்ம தான். பிடிக்கலன்னு இப்ப வருத்தப்படாதீங்க, கொஞ்சம் கஷ்டப்படுங்க. இதுல இருந்து மாறணும்னு மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. கடவுளே என்னை ரிலாக்ஸ் பண்ணு, ரிலீஸ் பண்ணு, எனக்கு வேற ஒரு மாற்றம் வேண்டும் நினைங்க. நீங்க நினைக்கிற அந்த சனப்பொழுது உங்க வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும்.
ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, அங்க உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, மேனேஜருக்கும் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் பெரிய நெருக்கடி வருது. அப்ப அதை என்ன செய்யலாம்னு சமாளிக்க முடியல. 10 நிமிஷம் அமைதியா இருங்க. அவரை எதிர்த்துறாதீங்க, அதிகாரிகளையோ மேலதிகாரிகளையோ எதிர்த்துறாதீங்க. அதே மாதிரி கீழே உள்ளவங்கள்ட்ட போய் உங்க மேலதிகாரிகளை போய் தப்பா பேசிடாதீங்க. ஏன்னா அவனும் அவனும் கூட்டணி ஆயிடுவான். Note this point, புரியுதுங்களா? அப்ப எவங்கிட்டையும் பேசக்கூடாது. 10 நிமிஷம் அமைதியா இருங்க. இந்த இடத்துல ஏதோ தப்பு நடக்குது, நான் என்னை மாத்திக்கணும், எனக்கு தேவை இந்த பதவி, இதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு அந்த கோபத்தை முதல்ல நம்ம விட்டு தான் ஆகணும். அப்ப அந்த கிரகம் என்ன பண்ணும், டைவர்ட் ஆகும். அந்த கிரகத்தோடைய தன்மை டைவர்ட் ஆகும். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ஃபர்ஸ்ட் எய்டு. இதுக்கு அடுத்ததுதான் கிரகத்துக்குள்ளே வரப்போறோம். எந்த கிரகத்தோட பார்வை சரியில்லையோ, இது மாதிரி இன்டிமேஷன் கிடைக்கும் போது அஸ்ட்ராலஜை பார்த்து நம்ம அந்த கிரகத்துக்கு பிரீத்தி பண்ணா போதும். ஸ்ரேயஸ் பிரீத்தி பண்ணா போதும். எதுவுமே பண்ண முடியல சுவாமி, எனக்கு அதெல்லாம் பார்க்க டைமே இல்லைன்னா உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயத்துக்கு போங்க, சிவனுக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. அங்க இருக்கிற நவகிரகத்திற்கு 9 கிரகத்துக்கும் நல்லெண்ணெய் தீபம் போட்டு 9 சுத்து சுத்தி பிரார்த்தனை பண்ணி வாங்க. தொழில் கர்மாவை வெல்ல முடியும், தொழில் ஸ்தானத்தை வெல்ல முடியும், தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.